ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பேச போகிற தலைப்பு வந்து Aim, குறிக்கோள். நம்ம இந்த 2-3 நாள் நான் பேசின விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி அடுத்த டாப்பிக்கை உங்ககிட்ட கொண்டு வந்திருக்கேன், சரிங்களா? குறிக்கோள் இல்லாத ஒரு வாழ்க்கை எப்படி இருக்கும்? அது கண்டிப்பாக நல்லாவே இருக்காதுங்க. லைஃப்பில் நம்ம பூமியில் வந்ததுக்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்கும் இல்லை, நம்ம அப்படி நம்புகிறோம் இல்லை, நம்ம பூமிக்கு வந்ததுக்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அப்படி நம்புகிற நம்ம லைஃபுக்கும் நமக்கு வந்து ஒரு குறிக்கோள் இருக்கும். நான் லைஃப்பில் இப்படி ஆயிரணும், அப்படி ஆயிரணும், அதுவாயிரணும், இதுவாயிரணும், எல்லாமே இருக்கும். குறிக்கோள் கண்டிப்பாக இல்லாத ஒரு மனுஷனே இந்த உலகத்தில் இருக்கவே முடியாது. படித்தவங்க, படிக்காதவங்க, பெரியவங்க, சின்னவங்க, யாராக இருந்தாலும் ஒரு குறிக்கோள் அவங்களுக்கு இருக்கும், சரியா? இந்த Aim தாங்க வாழ்க்கையோட முதல் படி. Aim இல்லாத ஒரு வாழ்க்கை எப்படி இருக்கும் தெரியுமா? திசை தெரியாமல் போன ஒரு கப்பல் எங்கேயாவது போய் முட்டிக்கிட்டு நிற்கும்ல, இல்லை அந்த கப்பல் உடஞ்சி போயிடும், அந்த கப்பல் இல்லாமே போயிடும், இல்லை மூழ்கி போயிடும். அந்த மாதிரி தான் நம்மளோட வாழ்க்கை. ஒரு மனுஷன் வாழ்க்கையில் வந்து எதை வேணும்னாலும் அடையலாம், சரியா? ஆனால் அவன் எதை அடையணும்னு நினைக்கிறானோ அதுக்கான ஒரு இலக்கு, ஒரு Aim வேணும்ல, அதுக்காக போராடணும்ல. அது பண்ணால் மட்டும்தான் அவன் வந்து அந்த லைஃப்பில் அந்த இலக்கை வந்து அடைய முடியும், சரிங்களா? எக்ஸாம்பிள் பார்த்துக்கோங்க. ஒரு பையன் இல்லை ஒரு பொண்ணு டாக்டர் ஆகணும்னு நினைக்கிறான். ஆனால் அவன் படிக்கிற ஸ்கூலில் அவன் 10th வரைக்கும் எல்லா சப்ஜெக்ட்டுமே படிச்சிருவான். அந்த +1 +2ல் அவன் வந்து ஸ்பெசிஃபிக்காக ஒரு சப்ஜெக்ட் எடுத்து படித்தாகணும் டாக்டர் ஆகிறதுக்கு, இல்லையா? அவன் போய் ஒரு என்ட்ரன்ஸ் எழுதணும். இதெல்லாம் வந்து அவன் மனசில் நான் டாக்டர் ஆகணும் அப்படிங்கிற Aim இருந்ததுனால மட்டும்தான் அடுத்தடுத்த கட்டத்துக்கு நம்ம சயின்ஸ் குரூப் எடுக்கணும், அதுக்கப்புறம் நம்ம என்ட்ரன்ஸ் எழுதணும், இல்லைன்னா ஸ்காலர்ஷிப்பில் உள்ளே போயிடணும். இதெல்லாம் வந்து அவன் மனசுக்குள்ளே அப்படியே ஆழமாக பதியும். அந்த ஆழமாக பதிஞ்சதுனால தான் அவன் இந்த இடத்துக்கு போகணும்னு நினைப்பான். அந்த Aim வந்து நம்மளை செயல்பட வைக்கும் பார்த்தீங்களா? அது வந்து எப்படி செயல்பட வைக்கும்னா, நம்ம தூங்கணும் அப்படின்னு நினச்சா கூட நம்ம தூங்க முடியாது. நேற்று ஒரு கதை சொன்னேன்ல உங்களுக்கு, கனவு பற்றி. அது அப்துல் கலாம் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு, கனவு வந்து நீ தூங்கும்போது காண்றது இல்லை, எப்பவுமே நீ தூங்காமல் இருக்கிறதுக்கு கனவு. அதே தான் இது. எய்மும் கனவோட மிக்ஸ் பண்ணி பாருங்க, உங்களுக்கே புரியும். அது சில நேரங்களில் தோல்வி வந்தால் துவண்டு போயிடுவோம் இல்லையா, என்னடா நம்ம தோற்று போயிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த Aim வந்து அப்போது நினைவில் இருக்கிறவங்க யாருமே அப்படி சோர்ந்து போக மாட்டாங்க, தொய்வாக மாட்டாங்க.
ஏன்னா அங்கே வந்து உன்னோட கனவு வந்து நீ உன்னோட Aim வந்து உன்னை எந்திரி, எழும்பு எழும்பு, உனக்கு அடுத்த கட்டத்துக்கு போக டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு உங்களை கொண்டுட்டு போய் நிறுத்தும் இல்லையா? நம்ம இந்த பூமியில் வாழ்கிற ஒவ்வொரு நொடியும், ஒவ்வொரு மனுஷனும், ஒவ்வொரு மனுஷியும், ஒவ்வொரு குழந்தையும், ஒவ்வொரு மாணவனும், ஒவ்வொரு மாணவியும், தாத்தா பாட்டி எல்லாருமே அவங்களுக்குள்ள ஒரு Aim இருந்திருக்கும். எங்கேயோ ஒரு கட்டை விழுந்துருச்சுன்னா அவங்க அப்படியே சோர்ந்து போயிட்டாங்க, அவ்வளோதான். நம்ம வாழ்ந்ததுக்கு ஒரு அர்த்தம் வேண்டாமா இந்த பூமியில்? கண்டிப்பாக வேணும்ல. நம்ம எதுக்கு வந்தோம் இந்த பூமிக்கு? ஏதோ ஒரு அர்த்தம் இருக்குது. கடவுள் நம்மளை இந்த பூமியில் கொண்டு வந்து படைச்சதுக்கு ஏதோ ஒரு அர்த்தம் இருக்குது. அதை எப்போ நம்ம கண்டுபிடிச்சு ஓட போகிறோம்? ஓடணும். ஒரு மனுஷன், ஒரு ஏழை குடும்பத்தில் பிறந்த ஒரு மனுஷன் படிக்கலைன்னு வச்சுக்கோங்களேன், படிக்கலை. ஆனால் அவருக்கு வந்து ஒரு சின்னதாக கடை போடணும்னு ஆசை. கடை போட்டுட்டார். அந்த கடை போட்டு இல்லை எனக்கு இந்த பெட்டி கடையே போதும்னு இருப்பாரா? அது போதுமா அவருக்கு? இந்த காலகட்டத்துக்கு போதுமா? பத்தாது. ஒரு காலத்தில் 500 ரூபாய்க்கு கொண்டு வந்தால் ஒரு பேக் நிறைய நம்ம திங்ஸ் வாங்கிட்டு போவோம் வீட்டுக்கு. இன்றைக்கி 500 ரூபாய் ஒரு ஆட்டோவுக்கே சரியாக போயிடுது. அந்த மாதிரி உலகத்தில் இருந்துட்டு அவருக்கு அந்த Aim, எனக்கு அடுத்தபடியாக வேற ஒரு பெரிய கடையாக வைக்கணும், ஒரு சூப்பர் மார்க்கெட் வைக்கணும், என் குடும்பம் நல்லாயிருக்கும், என் குழந்தைங்களுக்கு நல்ல படிப்பு கொடுக்கணும், நல்ல அறிவை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஓட ஆரம்பிப்பார் பார்த்தீங்களா? அதுதான் அவரோட Aim. Abdul Kalam எடுத்துக்கோங்க, அவர் தான் எனக்கு பெரிய உதாரணமாக தெரிகிறார். அந்த மனுஷன் வந்து ஒரு படகு தொழிலாளி வீட்டில் பிறந்துட்டு ஒரு விஞ்ஞானியாக மாறுறதுக்கு என்ன காரணம்? அவரோட Aim, அவரோட கனவு. அவருக்கு கிடைக்காத வாய்ப்பை அவராக அப்துல் கலாம் ஜி வந்து என்ன பண்ணார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருக்கு கிடைக்காத ஒரு வாய்ப்பை அவரே உருவாக்கிக்கிட்டார். அவரு தான் வந்து எனக்கு விஞ்ஞானி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த Aim இல்லை அப்படின்னா அவர் கண்டிப்பாக ஒரு நாளும் முன்னாடி வந்திருக்கவே மாட்டார். நம்ம முன்னாடி இன்னைக்கு எங்கேயோ ஒரு பெரிய மாமனிதர், மாமேதையாக வந்து நிற்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவரோட அந்த விடாமுயற்சி, அந்த Aim, அந்த உழைப்பு, அதுக்காக போட்ட எஃபர்ட்டு எல்லாமே தாங்க. நாமளும் வந்து இதெல்லாம் யோசித்தோம் அப்படின்னு சொன்னால் நம்ம லைஃப் வந்து வேறு மாதிரி இருக்கும், வேறு லெவலில் இருக்கும். ஒரு மனுஷனுக்கு பின்னாடியும் ஏதாவது நம்ம வாழ்க்கை, நம்ம பிறந்த பலனை அடையிறதுக்கான ஒரு சான்ஸ் கிடைக்கும்போது ஏன் யூஸ் பண்ணிக்கக்கூடாது? கண்டிப்பாக யூஸ் பண்ணணும். யூஸ் பண்ணலாமா? பண்ணிக்கலாம் இல்லையா? இப்படி ஒரு ஒரு காலகட்டத்திலையும் நமக்கு Aim இருந்தால் மட்டும்தான் வாழ்க்கையோட இந்த நம்ம அடையணுங்கிற அந்த ஒரு இலக்கை வந்து அடைய முடியும்.
சில நேரங்களில் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, தோல்வியை பார்த்தா பயந்துருவோம். பயந்துட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து நமக்கு உள்ளே இருக்க எய்மை கூட மறந்துடுவோம் இல்லையா? இப்போ நமக்கு வந்து ஏதாவது ஒரு Aim நம்ம லைஃப்பில் சாதிக்கணும், நம்ம ஒரு பெரிய ஆள் ஆகணும் அப்படிங்கிற Aim வந்து எப்போதுமே நம்ம மனசில் இருக்கும். பட் ஆனால் வந்து சம்டைம்ஸ் என்ன ஆகும் அப்படின்னா, அந்த எய்மை வந்து ஒரு தோல்வி வந்து தொய்வாக்கிறோம். அப்படியெல்லாம் இருக்குது. இப்போது எல்லாருமே ஒரு எய்மோட, படித்தவங்க படிக்காதவங்க அப்படின்லாம் இல்லைங்க, எல்லாருக்குமே Aim இருக்கும். ஒரு சாதாரண மனுஷனுக்கு வந்து ஒரு சின்னதாக ஒரு கடை வைக்கணும், அந்த கடை கொஞ்சம் நல்லா டெவலப் ஆகும்போது ஒரு பெரிய கடையாக வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக அந்த Aim இல்லாமல் அவங்க வந்து பெரிய ஆளாக மாட்டாங்க. இப்போ நிறைய கேள்விப்பட்டிருக்கோம், நிறைய ஜுவல்லரி ஓனர்ஸ், நிறைய கம்பெனி ஓனர்ஸ் எல்லாருமே சின்ன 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 சின்னதாக தொடங்கி தான் அவங்க வந்து பெரிய அளவில் சாதிச்சாங்க இல்லையா? அதேமாரி படித்தவங்களுக்கு ஒரு Aim இருக்கும். அவங்க ஒரு ஒரு துறைகளில் அவங்க சாதிச்சாங்க. அந்த துறைகள் அப்படிங்கிறது வந்து வேலை மட்டும் இல்லை, லைஃப்பில் என்னென்னமோ விஷயங்கள் இருக்குது. அதில் எல்லாத்துலேயுமே நம்ம வந்து நம்மளோட தொய்வை, எப்போ தோல்வி வருமோ அப்போமெல்லாம் நம்ம வந்து ரொம்ப சோர்ந்து போயிடுறோம். இப்போ எல்லாருமே ஒரு சாதனையாளராக இருக்க முடியாது. ஆனால் ஒரு நல்ல ஹியூமன் பீயிங்காக இருக்க முடியும். நல்ல ஒரு மனிதம் உள்ள ஒரு மனுஷனாக, ஒரு மனுஷியாக இருக்க முடியும். ஆனால் நம்ம அப்படி இருக்கணும் அப்படிங்கிறத வந்து நம்ம கடைசி வரைக்கும் நம்ம அந்த குறிக்கோள் வந்து நமக்கு இருக்கணும். ஒரு நல்ல மனுஷனாக, ஒரு நல்ல மனுஷியாக அந்த உலகத்தில் நம்ம பிறந்ததுக்கு ஒரு அர்த்தமுள்ளதாக இருக்கணும் அப்படிங்கிறது நம்ம மனசில் இருக்கணும். அந்த பாதையில் நிறைய இடையூறுகள் வருங்க. அது யார் வழியாக வேணாலும் வரலாம். நம்மளோட Aim ப்ளஸ் ஒரு திட்டம் ப்ளஸ் ஒரு முயற்சி, இதெல்லாம் சேர்ந்தாதாங்க வெற்றி. அந்த வெற்றியை அடையிறதுக்கு கடந்த 3 நாட்களாக சொல்லக்கூடிய எல்லாமே ஒரே மாதிரி தான். முயற்சி, தன்னம்பிக்கை, இன்னைக்கு Aim, இது எல்லாமே இல்லைங்களா? இப்போ பெண்கள் ஆண்கள் எல்லாருக்குமே கனவுன்னு ஒன்று இருக்கும். நம்ம கனவை பற்றியும் பேசிட்டோம். அந்த கனவு அதுதாங்க, அந்த கனவை தான் குறிக்கோளாக மாற்றணும். அப்துல் கலாம்ஜியே எடுத்துக்கோங்க. அவர் வந்து இந்தியாவோட முதற் குடிமகன், குடியரசுத் தலைவராக, ஒரு பெரிய இந்தியாவிலே பெரிய விஞ்ஞானியாக மாறினது எப்படின்னா, அவருக்கு சின்ன வயசுலேருந்தே ஒரு குறிக்கோள் இருந்தது. ஓகேங்களா? சின்ன வயசுலேருந்தே அந்த குறிக்கோள் இருந்ததுனால தான் அதில் சாதிச்சார். அதில் பெரிய அளவில் அவரால் வர முடிஞ்சது. வெற்றி வந்து யாருக்குமே எளிதாக வராதுங்க. நம்மளோட எல்லாரோட வாழ்க்கையிலையும் நம்ம வெற்றியை வந்து அவ்வளோ சீக்கிரமாக நமக்கு கிடைக்காது.
பட் நமக்கு ஒரு குறிக்கோள், ஒரு Aim இருந்தால் கண்டிப்பாக கிடைக்கும். அப்படி தானுங்களே? Aim வந்து பெருசாக இருந்தால் முயற்சியும் பெருசாக இருக்கணும், நம்மளோட எஃபோர்ட்டும் பெருசாக இருக்கணும். நம்ம போடுற எஃபோர்ட் பெருசாக இருந்தால் மட்டும்தான் நம்ம என்ன Aim பண்ணுறோமோ அதை போய் அடைய முடியும். ஒரு அத்லெட்டு நான் ஒலிம்பிக்கில் சாதிக்கணும்னு நினைப்பாங்க. ஆனால் வந்து அவங்க என்னெல்லாம் பார்க்கணும், மெயின்டைன் பண்ணணும், அவங்களோட ஹெல்த்து, ஹைட் அண்ட் வெயிட்டு, அப்புறம் அவங்களோட உடல் பருமன், அப்புறம் சாப்பாடு முறைகள், ட்ரைனிங்கு, எக்ஸசைஸு, அவங்க திரும்ப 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 அதவே பண்ணி, இப்போ ரன்னிங் ஓடுறாங்க அப்படின்னா அதை ஓடிக்கிட்டே இருக்கணும். திரும்ப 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 ஓடும்போது தான் அவங்க வந்து அந்த இலக்கை அடைய முடியுது. இப்போது மாணவர்களை எடுத்துக்கோங்க, ஒரு நல்ல ஒரு கட்டத்துக்கு போகணும் அப்படின்னா அவங்க வந்து ஃபஸ்ட்டில் Aim வேணும். அந்த Aim நோக்கி போகிறதுக்கு நிறைய தடைகள் கண்டிப்பான முறையில் இருக்கும் அவங்களுக்கு. அதை தாண்டி போகணும். நமக்கு முதல்ல வந்து டிஸ்ட்ராக்ஷனை மாற்றிட்டு ஃபோக்கஸை நம்ம வந்து நம்மளை பெருக்க வைக்கணும். ஃபோக்கஸ் ஃபோக்கஸ் ஃபோக்கஸுங்கிறத நம்மளை புஷ் பண்ண வைக்கணும். டிஸ்ட்ராக்ஷன் வந்தால் என்ன ஆகும்? இடைக்கு வந்து ஒரு தட்டிடுவான், ஐயோ உன்னால் முடியாதுன்னு சொல்லிட்டா முடிஞ்சிருமா? இல்லை இல்லை இல்லை, யாரும் நம்மளோட லைஃப்பை தீர்மானிக்க போகிறதில்ல. நம்ம லைஃப்பை நம்ம தான் தீர்மானிக்க போகிறோம். இப்போ தேர்வு அப்படி இல்லாமல் ஒரு படிப்பு இருக்கா? இல்லை. அதுக்காக நம்ம கண்டிப்பாக படித்து தானே ஆகுவோம், அந்த தேர்வு எழுதித்தானே ஆகணும். அதுக்கப்புறமா வேலையில் ப்ரொமோஷனுக்காக அப்பவும் நீங்கள் படிக்க தான் செய்வீங்க, அப்பவும் நீங்கள் வந்து உங்களை வளர்த்துக்க தான் செய்வீங்க இல்லையா? எல்லாத்துக்குமே நம்ம ஓட ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் அந்த வாழ்க்கையில் வந்து ஓடுறதுக்கு மட்டும்தான் நமக்கு டைம் இருக்கும், மற்ற விஷயங்களுக்கெல்லாம் டைம் இருக்காது. பட் எதுக்காக ஓடணும், எந்த குறிக்கோளுக்காக ஓடணும் அப்படிங்கிறது இருக்குல்ல. இப்போது நிறைய பேரை நம்ம எக்ஸாம்பிள் சொல்லலாம். நிறைய பேர் சினி ஃபீல்டுலையா இருக்கட்டும், பொது வாழ்க்கையிலையா இருக்கட்டும், சமுதாயத்திலையா இருக்கட்டும், ஒரு ஒருத்தருக்கு பின்னாடி வந்து ஒரு தோல்வியான கதைகள் இருக்கும். அந்த கதையில் அவங்க என்னெல்லாம் கஷ்டப்பட்டிருப்பாங்க அப்படின்னு அதெல்லாம் நம்ம நிறைய புக்ஸ் படித்தோம், நிறைய கேள்விப்பட்டிருக்கோம், நிறைய வீடியோஸ் பார்த்துருக்கோம், எல்லாத்தையுமே பார்த்துருக்கோம். பட் நமக்குன்னு என்ன இருக்குது, நம்ம என்ன எய்முக்காக வேண்டி இந்த பூமியில் வந்தோம், இந்த பூமியில் பிறந்தோம், இந்த பூமியில் பிறந்ததுக்கு ஏதாவது ஒரு அர்த்தம் இருக்கும் இல்லையா? இந்த பூமியில் சாதிக்கிறதுக்கு எதுக்காவது ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைக்கும் இல்லையா? வாய்ப்பை நம்ம தான் உருவாக்கிக்கிறணும், வாய்ப்பு நம்மளை தேடி வராது இல்லையா? நான் இன்றைக்கி உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கேன். சோஷியல் மீடியாக்குள்ளே வரணும்னு ஆசை இருந்து கூட ஏதோ ஒன்று என்னால் தடுத்துகிட்டே இருந்தது. ஆனால் வந்துட்டேன். சரியா? ஏன்னா உங்களோட சப்போர்ட் எனக்கு இருக்கும், இல்லை மக்கள் வந்து என்ன கேட்பாங்க, நான் என்ன சொல்ல வரேங்கிறத புரிஞ்சுப்பாங்கங்கிற அந்த ஒரு குறிக்கோள் இருந்ததுனால தான் உங்களுக்கு முன்னாடி என்னால் தைரியமாக பேச முடியுது. என்னால் 1000 பேருக்கு முன்னாடி மைக்கை வச்சு பேச முடிஞ்ச எனக்கு சோஷியல் மீடியாவை பார்த்து பயந்து ஒரு காலம் இருக்குது இல்லையா? எப்போ நம்ம லோன்லியாக ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா, நமக்கு வந்து தோல்விகள் மட்டும் கிடைக்கும்போது, தோல்விங்கிறது வந்து வெற்றியோட முதல் கல்லுன்னு தெரிஞ்சு, அதை தெரிஞ்சுக்கிட்டே திரும்ப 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 தோல்வியை பார்த்து பயந்து ஓடுறோம் நம்ம. அப்போ என்ன ஆகுதுன்னா, நம்ம Aim வந்து அங்கேயே ஸ்டாப் பண்ணப்படுது. Aim ஸ்டாப் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்கலி என்ன ஆகுது, நம்மளோட எல்லா நம்ம தேடுற நம்மளை மோல்டு பண்ணுற எல்லா விஷயங்களுமே அங்கே டல்லாயிருது. அப்படி தானுங்களே? ஏன்? எதுக்காக? யாருக்காக? நீ உனக்காக எப்போ நீ வாழ ஆரம்பிக்கிறியோ, உனக்காக நீ எப்போ ஓடத் தொடங்குறியோ, அப்போ தான் உன்னோட லைஃப் வந்து வேறு லெவலுக்கு போக முடியும். அப்பாவுக்காக, அம்மாவுக்காக, ஹஸ்பண்டுக்காக, ஒய்ஃபுக்காக, குழந்தைங்களுக்காக இப்படியே போயிட்டு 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 ஒரு தனி மனிதனுடைய அந்த குறிக்கோளானது வந்து தலைகீழாக தள்ளப்படுது. யாருக்காக வேண்டியோ? ஒரு கட்டத்தில் அப்பா அம்மாவுக்காக வேண்டி, அப்பா அம்மா சொன்னதுக்காக வேண்டி படிக்கிறோம். அதுக்கப்புறமா படித்து முடித்ததுக்கப்புறம் ஏதாவது ஒரு வேலைக்குன்னா அப்போ யாராவது சஜஸ்ட் பண்ணி இதுக்கு போ, இது நல்லா இருக்கும்னு சொன்னால் அவங்க பேச்சை கேட்டுட்டு போயிட்டு கடைசியில் அதுவும் படிக்க முடியல. அப்பா அம்மாவுக்காக படிச்சுக்கிட்டே இருக்கிற நம்ம ஒரு வேலைக்கு போகும்போது உங்களால் தான் இந்த வேலைக்கு வந்தேன், எனக்கு இந்த வேலையில் இன்ட்ரெஸ்ட்டே இல்லை அப்படின்னு சொல்லிடுறோம் ஒரு கட்டத்தில். அப்புறம் லைஃப் பார்ட்னர் வராங்க, உங்கள் குடும்பத்துக்காகவே உழைச்சி கொட்ட வேண்டியதாக இருக்குது அப்படின்னு பேசிடுறாங்க. அது ஆண்கள் பெண்கள் யாராக வேணாலும் இருக்கட்டும், பேசிடுறாங்க. அப்புறம் குழந்தைங்களுக்காக, குழந்தைங்க பெருசாகிற வரைக்கும் வெயிட் பண்ணணும் அப்படின்னு. இங்கே ஒரு தனி மனிதன் இல்லை ஒரு தனி மனிதி மனுஷி இவங்க எல்லாம் அவங்கவுங்களுக்காக எப்போ லைஃப்பை ரன் பண்ணியிருக்கோம்? ஆனால் பண்ணுறவங்க இருக்காங்க. ஹேட்ஸ் ஆஃப் அவங்களுக்கு. அவங்க வந்து என்னோடய லைஃபு நான் எல்லாருக்காக வேண்டி கஷ்டப்படுறேன், பட் எனக்காக வேண்டி மெயினாக நான் யாருக்காகவும் என்னை மாற்றிக்க போகிறதில்ல. என்னோடய ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் ஆகட்டும், என்னோடய மேக்கப் சென்ஸ் ஆகட்டும், என்ன வேணாலும் இருக்கட்டும், ஆனால் அது கண்ணியமாகவும் அதே நேரத்தில் என்னோட விருப்பத்துக்காகவும் நான் போடுற ஒரு விஷயமா இருக்கணுங்கிறதுல நிறைய பேர் வந்து உறுதியாக இருக்காங்க. அவங்களெல்லாம் ரொம்ப பாராட்ட வேண்டியிருக்கு, ரொம்ப பாராட்டுறோம் நம்ம. ஆனால் சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, ஐயோ இனிமேல் ஹஸ்பண்ட் சொல்கிற ட்ரெஸ்ஸை தான் போடணும், ஹஸ்பண்ட் வீட்டில் இதுக்கெல்லாம் சம்மதிக்க மாட்டாங்க. ஏங்க தனி மனித உரிமையை எதுக்கு விட்டு கொடுக்கணும்?
இல்லை ஒய்ஃப் சொல்கிறது தான் போடணும் அப்படின்னு இல்லை. ஏன் இது யாரையுமே புஷ் பண்ணி திணிக்க முடியாது. திணிச்சா அதுக்கு பேர் சுதந்திரமான ஒரு லைஃப் கிடையாது. நீ இந்த ட்ரெஸ் போடக்கூடாது, இந்த ட்ரெஸ் போடலாம் அப்படிங்கிறத வந்து நம்ம எடுத்துக்க வேண்டியது. ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, ட்ரெஸ்ஸிங் சென்ஸில் கண்ணியம் கண்டிப்பாக இருக்கணும். பட் நமக்கு பிடிச்சதாக இருக்கணும். அதே மாதிரி நம்ம என்ன ஃபீல்டுக்கு போகிறோம், நம்ம என்ன ஆக போகிறோம் அப்படிங்கிறதுல வந்து நம்ம தெளிவாக இருக்கணும். அது யாருக்காக வேண்டிய நம்ம வந்து விட்டு கொடுக்க தேவையே இல்லை. யாருங்க நம்மளை இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு சொல்கிறதுக்கு? அது இல்லாமல் வாழ்க்கையில் வந்து கண்டிப்பாக ஒரு மனுஷனுக்கு ஒரு Aim அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்துக்கிட்டே இருக்கணும். அது இருக்கிற வரைக்கும் மனுஷனை வந்து அவனுக்காக போராட ஆரம்பிச்சிருவான், அவன் அவனுக்காக வாழ ஆரம்பிச்சிருவான். இந்த வாழ்க்கை தானே நல்லா இருக்கும். நம்ம நமக்காக, நம்மளோட எய்முக்காக, நம்மளோட விருப்பத்துக்காக நம்ம போராடும்போது அந்த வாழ்க்கை கூட ரொம்ப இனிப்பாக இருக்கும், ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அப்போது இது வழியாக நமக்கு என்ன புரியுது அப்படின்னா, நம்மளோட Aim நம்ம மாற்றி வச்சுட்டு இங்கே பலருக்காக நம்ம வாழும்போது அந்த வாழ்க்கை வந்து நல்லதாக இருக்க வாய்ப்பு இல்லை. சாக்ரிஃபைஸ் பண்ணி தான் வாழ வேண்டிய கட்டாயத்தில் இருப்போம். சாக்ரிஃபைஸ் ஏன் பண்ணணும்? புரியல, ஏன் பண்ணணும்? ஒரு தனி மனுஷன் இல்லை தனி மனுஷி அவங்க விருப்பம் வெறுப்புகளுக்காக இந்த பூமியில் வாழ முடியல அப்படின்னா Aim இல்லாத வாழ்க்கை தானே அது. அந்த Aim இல்லாத வாழ்க்கையை ஏன் வாழணும்? வாழ்ந்து பார்ப்போமே. இன்றைக்கி இந்த தலைப்பு உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாரும் என்னோடய சேனலை Subscribe பண்ணுங்கள், Like பண்ணுங்கள், Comment பண்ணுங்கள், Share பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட் எனக்கு இருந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.